மாம்பழ சீசன் வந்தாச்சு. மாம்பழத்தில் நிறையா வகையான டிஷ் வந்து நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மாம்பழ பாயாசம் தாங்க. எப்படி ரொம்ப சூப்பரான மாம்பழத்தை வச்சு paayasam செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மாம்பழ பாயாசம் செய்யறதுக்கு ஒரு மூடி தேங்காவை நாங்கள் துருவி வந்து எடுத்து வச்சுருக்கேன். துருவன தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ரெண்டு பால் வந்து எடுக்க போகிறோம். முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டுத்தையும் வந்து எடுக்க போகிறோம். இது வந்து முதல் பால், பக்கத்தில் இருக்கிறது வந்து ரெண்டாவது பால். இப்போ ஒரு பேன் வந்து வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து சேர்த்து ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஓரளவுக்கு நல்லாவே வெந்து ரெடியாகி வந்துருச்சு. ஜவ்வரிசி கூட நீங்கள் வந்து சேர்த்து சேமியாவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சேமியா ஆட் பண்ணல, ஜவ்வரிசியை மட்டும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போது கனிஞ்ச மாம்பழமாக ஒரு பழத்தை வந்து எடுத்துட்டு மேலே வந்து அதை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது பேன் ஒன்று வச்சுட்டு அந்த பேன் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா வீட்லேயே ரெடி பண்ண நெய் இருந்தால் சேர்த்திக்கோங்க. நான் நாட்டு மாட்டுப்பால் நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழங்களை வந்து அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி ஒன்று வச்சு மாம்பழம் உடையாமல் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பத்து நிமிஷம் நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா ரெண்டாவது பாலை வந்து முதல்ல சேர்த்திக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா தேங்காய் பால் வந்து மாம்பழத்தில் நல்லா ஜெல் ஆகிற அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து என்னென்ன சேர்த்தணுமோ அது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற ஜவ்வரிசியை வந்து சேர்த்திக்கலாம்.
ஜவ்வரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விடுங்க. ஆட் பண்ணியிருக்கிற மாம்பழம், தேங்காய் பால், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி இது மூணும் சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இது மூணுத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் இதுக்கு வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது இந்த மாம்பழ பாயாசம். ஓரளவுக்கு ஆட் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் வந்து சேர்த்தியாச்சு. கடைசியாக முதல் தேங்காய் பாலை வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சிடலாம். தேங்காய் பால் வந்து மாம்பழத்தோடு நல்லா சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ மூணு பீஸ் ஏலக்காவை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் சேர்த்த உடனே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் வந்து சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான யம்மியான மாம்பழ பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Can you keep my secret?